வணக்கம் அக்காஸ். இந்த எந்திர வாழ்க்கையில வேலை, குடும்பங்கள், உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு ஓடி ஓடி களைப்படைந்த உங்க கால்களுக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. அந்த ஓய்வு நேரத்துல உட்காந்து வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. வாழ்க்கை ரொம்பவும் எளிமையானது, யாராலையும் புரிந்து கொள்ளக்கூடியது அப்படின்னு பல ஜென் கதைகள் சொல்லுது. ஜென் கதைகள் வந்து ஆழம் குறைந்த ஒரு வற்றாத ஊற்று கொண்ட ஒரு கிணறு மாதிரி. ஆழம் கம்மியாக இருந்தாலும் தண்ணீர் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வாழ்க்கை என்ன என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிற ஒரு சில கதைகளை தொடர்ந்து பார்ப்போம். ஒருத்தவர் ரொம்ப சின்ன வயசுலேயே மடாலயத்தில் வேலைக்கு சேர்றாரு. தன்னுடைய வேலைகளை ரொம்பவும் சீரும் சிறப்புமா செஞ்சு அவர் ஒரு கட்டத்தில் குருவாவே மாறிடுறார். அவர் காலையில கண் விழிக்கும் போதும் சரி, இரவுல கண் மூடும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி மணி அடிக்கிற வழக்கம் அங்கே எப்பவுமே இருந்தது. ஒரு நாள் அவர் இறந்துடுறாரு. ஆனாலும் அடுத்த நாள் காலையில மணி அடிக்குது. இதுதான் கதை. இதுல என்ன இருக்கு, இதுல இது மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த உண்மையாவே நீங்க நேசிச்சு விரும்பி செஞ்சீங்க அப்படின்னா அந்த விஷயம் பல தலைமுறைகள் கடந்தும் செய்யப்படும் அப்படின்னு இந்த கதைகள் மூலமா நமக்கு தெரியப்படுத்துறாங்க. மடாலயத்தில் குருவிடம் ஒரு சீடர் கேட்கிறார், நான் வந்து பல வருடங்கள் பல நாட்கள் ஆகுது, ஆனால் நான் எப்போ துறவி ஆவேன்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்க நான் எப்போ துறவி ஆவேன் அப்படின்னு. அதுக்கு அந்த குரு சொல்றாரு, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் என்னென்ன வேலைகள் சொல்றாரோ அதையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வா, உன்னை நான் துறவியாக்குறேன் அப்படின்னு. இவரும் கிளம்பி போறாரு. அன்றிரவு அந்த நண்பர் வந்து இந்த சீடர்கிட்ட சொல்றாரு, இந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி வை அப்படின்னு. இவரும் அந்த பாத்திரங்கள் அனைத்தையும் சுத்தப்படுத்தி கழுவி வைக்கிறாரு. இந்த மாதிரி தொடர்ந்து ஐந்து நாட்கள் செய்கிறாரு. ஒரு நாள் அந்த நண்பர் நீ போகலாம் அப்படின்னு இந்த சீடர்கிட்ட சொல்றாரு. இந்த சீடரும் குருவை நோக்கி போறாரு. குரு கேட்கிறார், என்னப்பா அவர் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சியா அப்படின்னு. அதுக்கு அந்த சீடர் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாரு. நான் இரவு நேரங்களில் பாத்திரங்களை கழுவி சுத்தப்படுத்தி வச்சிருவேன் அப்படின்னு. இதை கேட்ட அந்த குரு, நீ ஒருபொழுதும் துறவியாக முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ரொம்ப பயத்தோடையும் குழப்பத்தோடையும் அந்த சீடர் ஏன் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த குரு சொல்றாரு, உனக்கு யார் சொன்னது இரவு நேரங்களில் பாத்திரங்கள் திரும்பவும் அழுக்காகாது அப்படின்னு, நீ காலையிலையும் எழுந்து கழுவிருக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த புரிதல் உனக்கு எப்போ வருதோ அப்போதான் நீ குருவாக முடியும் அப்படின்னு. ஸோ அப்போதான் அந்த சீடர் புரிஞ்சுக்கிறாரு, மாறிக்கொண்டே இருப்பது மனசும் வாழ்க்கையும் தான் அப்படின்னு. அதை அப்பப்போ சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும். பட்டாம்பூச்சி ஒன்று பறக்குது, அதை ஒருத்தவர் பிடிச்சி தான் கையில வச்சு ரசிக்கிறாரு. அப்புறம் அந்த பட்டாம்பூச்சியை திருப்பி போட்டு அதனுடைய வயிற்றில் பெருக்கல் குறி போடுறாரு. திடீர்னு அந்த நபருக்கு முழிப்பு வருது. பார்த்தா அவருடைய வயிற்றில் வந்து பெருக்கல் குறி. அந்த பட்டாம்பூச்சி மாதிரியே இவருக்கும் காரணம் தெரியல, ஏன் இந்த பெருக்கல் குறி போடப்பட்டது அப்படின்னு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் ஏன் நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் அதுவும் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதி அப்படின்ற புரிதல் நம்ம எல்லாருக்குமே வேணும் அப்படின்றதோட அர்த்தம் தான் இந்த கதை. ஒரு துறவியும் ஒரு நபரும் ரொம்ப நேரமாக ஒருத்தர் ஒருத்தரை எதுவுமே பேசிக்கல, ஆனால் பார்த்துக்கிட்டே மட்டும் இருக்காங்க. இந்த பார்வையின் விளையாட்டு ரொம்ப நேரமாக போய்கிட்டு இருக்கு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும். ஒரு கட்டத்தில் அந்த துறவி பார்க்கறத நிறுத்திட்டு, நாம் ஒருவருக்கு மேல் ஒருவர் அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கோம், அதனால தான் நம்மளால் எதுவுமே பேச முடியாமல் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே மட்டும் இருக்க முடியுது அப்படின்னு. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாரு. காதலர்கள் எப்போதுமே அவங்கள் கண்களை பார்த்தபடியே இருப்பாங்க, எதுவுமே பேசலனாலும் பார்வைகள் பேசிக்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்னு. அதுவே விவாகரத்து பண்ணக்கூடிய கணவன் மனைவிகள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க. இது ரெண்டு விஷயத்துக்கும் ஒரே காரணம் நம்பிக்கை. ஸோ இது மூலியமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்பிக்கை இருந்ததுன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு காரணமே தேவையில்லை அப்படின்னு. ஒரு முறை ஒரு நபர் வந்து ஒரு துறவி கிட்ட கேட்கிறாரு, உலகத்தில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. அதுக்கு அந்த துறவி வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு செடியை காட்டி அதுலேருந்து ஒரு காம்பின் இலையை மட்டும் பிடுங்கிட்டு வாங்க அப்படின்னு. அவரும் பிடுங்கிட்டு வராரு. இப்போ இந்த இலை மாதிரியே இன்னொரு இலையை அந்த செடியிலிருந்து பிடுங்கிட்டு வாங்க அப்படின்னு திரும்பவும் சொல்றாரு. அவர் அந்த இலையை எடுத்துட்டு போய் இதே மாதிரி வேற இலைகள் இருக்கா அப்படின்றத பார்க்குறாரு. ஆனால் ஏதோ ஒரு வித்தியாசம் எல்லா இலையிலுமே இருக்கு. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஸோ இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சாலே போதும், உங்கள் கேள்விக்கு விடை கிடைச்சிடும் அப்படின்னு. இப்போ பார்த்த இந்த கதைகள் மாதிரியே மிகப்பெரிய அர்த்தம் கொண்ட மிகச்சிறிய ஜென் கதைகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த கதைகள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜென் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதைகளை வீடியோவாக பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலில் போடுவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.